மேடம் சவுந்தரராஜன் பேசுகிறேங்க மேடம்.
வணக்கம் சார், எங்கேருந்து பேசுகிறீங்க?
வணக்கம் மேடம். காங்கேயத்துலேருந்து கே சவுந்தரராஜன் பேசுகிறேங்க மேடம்.
காங்கேயத்துலேருந்து பேசுகிறீங்களா? யாருக்கா ஜாதகம் பார்க்க போகிறீங்க?
ஆமாங்க. எனக்கு எனக்காக மேடம், எனக்காக தான் பேசுகிறேன்.
உங்களோட பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் சொல்லுங்கள் சார்.
இருபத்தி அஞ்சு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுங்க.
இருபத்தி அஞ்சு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு,
பதினோரு மணி ரெண்டு நிமிஷம் பிஎம்.
பதினொன்று ரெண்டு பிஎம்,
ஆமாங்க, ஈரோட்டில் பிறந்தேன்.
ஈரோடு. ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்கள் சார்.
மேஷ ராசி, பரணி நட்சத்திரம், மேஷ லக்னம்.
மேச ராசி, பரணி நட்சத்திரம்,
மேஷ லக்னம்.
மேஷ லக்னம். என்ன கேள்வி கேட்கணும் சார்?
ஆமாம் மேடம், கொஞ்சம் லோன்ஸ் இருக்கு, எப்படி கட்ட முடியல, கொஞ்சம் சிரமமாக இருக்குது, அதுக்காக கேட்கலாம்னு கூப்பிட்டேன்.
இப்போ வந்து உங்களுக்கு செவ்வாய் தசை முடிஞ்சு ராகுதசை நடந்துக்கிட்டு இருக்கு. ராகுதசை கிட்டத்தட்ட ஒரு ஏழு வருஷமாக போய்கிட்டு இருக்கு இல்லையா? ராகுதசையில் ம் லோன்ஸ் எல்லாம் இப்போ அடைக்க முடியாதுங்க. சனி புக்தியிலிருந்தே நீங்கள் டிஸ்டர்பாக இருக்கிறீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தீபாவளியில இருந்தே உங்களுக்கு கடன் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் ஒரு மாதிரி குழப்பம், மனக்கலக்கம், அசிங்கம்லாம் இருக்குது.
சரிங்க சரிங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தீபாவளியிலிருந்தே நீங்கள் நல்லா இல்லை. மேஷ லக்னம் மேஷராசி.
ரொம்ப சிரமத்தில் இருக்கிறேங்க.
ஆ
ஆம் ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தீபாவளினா இருபத்தி நாலு இருபத்தஞ்சி ரெண்டு வருஷம் ஆக போகுது, ஒன்றரை வருஷம் ஆச்சு.
ஆமாங்க ஆமாங்க.
கடன் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக இருக்கும் உங்களுக்கு. சனி புக்தியும் புதன் புக்தியும் மேஷ லக்கணக்காரங்க விருச்சிக லக்கணக்காரங்களுக்கு எப்போவுமே நல்லதாக இருக்காது.
சரிங்க சார். அது எப்போ நீங்கள்?
ஆனாலும் கொஞ்சம் ஜாதகம் கொஞ்சம் யோகமாக இருக்குது. இன்னொன்று, ஆறாம் இடத்துல சுபர்கள் இருந்து வலுத்தாலே ஏதாவது ஒரு ரூபத்தில் நீங்களே விரும்பி கடன் வாங்குவீங்க.
சரிங்க சரிங்க.
இந்த கடன் காரணத்துக்கெல்லாம் நீங்கள் தான் காரணம். நீட்டின இடத்துல கையெழுத்து போட்டு வாங்குறாள் நீங்கள்.
அதான் அதான். ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க. சரிங்க
இப் புதன் புக்தி வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது ஏப்ரல் வரைக்கும் கடனை அடைக்க முடியாதுங்க. அப்புறம் இப்போ ரெண்டாயிரத்தி முப்பது முப்பத்தி மூணு வரைக்கும் எல்லாம் ஆறாம் இடத்து தொடர்புகள் தான் வருது. அப்போ ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூணு வரைக்கும் ஆறாம் இடத்து தொடர்புகள், பதினோ பதினோராம் இடத்து பதினோராம் இடத்து தொடர்புகள் வரும் பொழுது மட்டும்தான் கடனை அடைக்க முடியும்.
சரிங்க
இந்த அமைப்பில் கிட்டத்தட்ட ஒரு எட்டு வருஷத்துக்கு கடனை அடைக்க முடியாதுங்க.
சரிங்க. அடைக்க முடியாதுங்களா?
ஆமாம், ஏன்னா இப்போ இப்போ தான் உங்களுக்கு ஜென்மச்சனி அமைப்புகள் இப்போ இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் முடிகிற வரைக்கும் ஜென்மச்சனி அமைப்புகள் இருக்கும். இப்போ உங்களுக்கு விரயச்சனி ஆரம்பிச்சிருக்கு, ஒரு மாதம் ரெண்டு மாதம் தான் ஆச்சு.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
ஜென்மச்சனி வரும்போது வாய்க்கும் கைக்கும் கரெக்டாக இருக்கும். அதாவது என்னென்னா ஜாதகம் யோக ஜாதகம் தான், சாப்பாடு துணிமணிக்கு கஷ்டப்பட மாட்டீங்க.
சரி சரிங்க.
ஆனால் சம்பளம் வாங்கி வட்டி கட்டுற மாதிரி இருக்குங்க ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூணு வரைக்கும். ஏன் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், இதற்கடுத்து நடக்கக்கூடிய சனி எட்டில் இருக்கிறார், கடனை குறிக்கக்கூடிய அமைப்பு. சனி புக்தி இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு உங்களுக்கு. ராகு திசையில் சனி புக்தி இப்போ உங்களுக்கு நடந்துக்கிட்டு இருக்கு. அடுத்த செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் எட்டாம் இடத்துல சனி இருக்கிறார், அது கடனை குறிக்கக்கூடிய அமைப்பு. ஆறாம் அதிபதியாகிய புதனுடைய புக்தி நடக்க போகுது, அவரும் அங்கே சுப அமைப்புகளில் கண்டிப்பாக இல்லை, அதுவும் கடனை நீட்டிக்கக்கூடிய அமைப்பு. அதற்கப்புறம் ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரனுடைய புக்தி நடக்குது, அதுவும் கடனை வந்து இந்த மாதிரி தான். கேது சுக்கிரன் அப்படின்னு சொல்லிட்டு இடையில இருக்கக்கூடிய கேதுவும் ஆறாம் இடத்துல தான் இருக்கிறார். ஆக கடன் இப்போதைக்கு உங்களுக்கு ஒழியாது, அடையாது.
சரி.
ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூணு வரைக்கும் அடையாது.
பெருகிட்டே இருக்குதுங்க. ஸ்டாப் ஸ்டாப் பண்ணுற மாதிரியே இல்லை, அப்படியே பெருகிட்டே இருக்குது. அப்படியே இன்வெஸ்ட்மெண்ட்டாகவே போகுது.
இது என்ன கதையாக இருக்குது? வாங்கினது நீங்கள் தானே, என்ன குட்டி வட்டி குட்டி தான் போடும், நீங்கள் தானே வாங்கினீங்க.
அதான் அதாங்க கட்ட முடியல. அதுதான் என்ன பிளான், ஏதாவது தோட்டங்க இது விரயம் பண்ணிக்க கொடுக்கலாமா அப்படிங்கிற மாதிரி பிளான் கேட்கணும்.
ஏதாவது ஒன்று விரயமாகும். ராகு வந்து பன்னெண்டாம் இடத்துல சுக்கிரனோட இருக்குது, எதனா காடுகரை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அப்பவும் முழுக்க முழுக்க அடைக்க முடியாது. மறுபடியும் சொல்கிறேன், ப்ரெடிக்ஷன் வந்து உண்மையாக தான் இருக்கணும்.
முழுக்க முழுக்க அடைக்க முடியாது.
சும்மா ஒரு பாசிட்டிவாக சொல்லணும்னு நினச்சா கூட ஓரளவுக்கு உண்மையவும் சொல்லிடணும். இந்த இடத்துல வந்து நான் சொன்ன மாதிரி ஆறு எட்டு சம்பந்தம் உள்ள புக்திகள் தான் அடுத்தடுத்து நடக்குது.
இல்லை இல்லை, உண்மை சொன்னா தான் நம்ம.
ராகு வந்து ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனுடைய பார்வையை வாங்கி பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கிறார்.
சரிங்க.
ராகு தசை சனி புக்தி பன்னெண்டு எட்டு தொடர்புகள் வந்திருக்குது.
சரிங்க.
சனி வந்து எட்டில் இருக்கிறார். அதற்கப்புறம் ராகு தசை புதன் புக்தி, அதற்கப்புறம் அப்படியே பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்த அதிபதி புக்தியாக வருது.
சரி.
அதுக்கப்புறம் கேது புக்தி மறுபடியும் ஆறாம் இடத்திலேயே இருக்குது.
சரி.
அதுக்கப்புறம் சுக்கிர புக்தி நீச்சனாக இருந்தாலும் சந்திராதியோகத்தில் இருக்கின்ற காரணத்தினால ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்கும். ஆனால் அதுவும் கடன் தொல்லையை தான் கொடுக்கும். நீங்கள் என்ன தான் காடுகரையை விற்று அடைச்சாலும் மறுபடியும் மறுபடியும் ஏதாவது தொல்லை வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் இந்த ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூணு வரைக்கும் அலாவுதீன் அற்புத விளக்கு அல்லது இந்த கன்னித்தீவு கதை மாதிரி அப்படியே போய்கிட்டு இருக்கும். இப்படி தான் இருக்குது. நான் அஞ்சாறு வருஷத்துக்கு நீங்கள் எந்திரிச்சு வெளியே வர முடியாது. முதல்ல ஜென்மச்சனிலாம் முடியட்டும், சரியா?
விவசாய தொழில் தான் செய்யறேங்க. வேற தொழிலும் மாற்றவும் முடியல, இதுல இருந்து அக்கட்டையும் விலகவும் முடியல. எல்லாம் ஏகப்பட்ட பிரச்சனையா இருக்கு.
ராகு தசை உங்களுக்கு நல்லா இல்லாத தசை.
அதனாலதான் என்ன பண்றது?
குரு தசையில் தான் உங்களுக்கு தொழில் மாறும். உங்களுக்கு நீங்கள் பண்ண வேண்டிய தொழிலே என்ன?
அதான்.
கரண்ட்டு, எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட விஷயம், கவர்மெண்ட்டு சம்மந்தப்பட்ட விஷயம், கவர்மெண்ட்டு கான்ட்ராக்டு இது சம்மந்தப்பட்ட விஷயம், சோலாரு அப்படி இப்படின்னு அதுதான் உங்களுக்கு பண்ணணும். அது பண்ணால் உங்களுக்கு வருமானம் வந்துடும்.
ம்.
வருமானம் வந்தால் கடன் அடைச்சிருவீங்க. உங்களுக்கு கடன் அடையக்கூடாதுன்ற ராகு அமைப்பில் நீங்கள் உங்களுக்கான தொழிலை பண்ண முடியாது.
அது
விவசாயத்துலலாம் உங்களுக்கு லாபமே கிடையாது.
பண்ண முடியாது.
விவசாயத்தில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டே இல்லை, சும்மா பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க நீங்கள்.
ம் ம், ம். சரிங்க.
விவசாயத்தில் ஆர்வப்பட்டெல்லாம் நீங்கள் பண்ணலை. ஏதோ சாப்பிட்ணும். ஊரில் ஒருத்தன் என்ன பண்ணுறேன்னு கேட்டால் விவசாயம் பண்ணுறேன்னு சொல்லணும் இல்லையா? அதுக்காக தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க.
ம் அதுக்காக பண்றது.
உங்களுக்கு தேவையான தொழில். ஆனால் அவயோக திசைகளில் கண்டிப்பாக தேவையான தொழில்கள் நடக்காது அப்படிங்கிறதையும் அடிக்கடி சொல்கிறேன். உங்களுக்கு கரண்ட்டு சம்மந்தப்பட்ட, எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட, அரசாங்க கான்ட்ராக்டு, தந்தை சம்மந்தப்பட்ட, சோலார் சிஸ்டம் சம்மந்தப்பட்ட, நெருப்பு சம்மந்தப்பட்ட தொழில்கள் தான் உங்களுக்கு சூரியனுடைய தொழில்கள் தாங்க ஒத்து வரும். அது இப்போ செய்ய முடியாது.
ஒத்து வரும்.
குரு தசையிலிருந்து அதை செஞ்சு நல்லா இருப்பீங்க. ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூன்று வரைக்குமே கடன் முழுக்க அடையாது. அதை விற்று இதை விற்று அப்படி இப்படின்னா அது விற்றா தானே அடையிறதுக்கு, அது விற்கிறதுக்கும் தடை இருக்கும். வாழ்த்துக்கள், நல்லா இருப்பீங்க.
அழைத்ததற்கு நன்றி ஐயா. வணக்கம் குருஜி நேரம்.
வணக்கம்.